அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். தமிழக வெற்றி கழகத்தின் உறுப்பினர் சேர்க்கை செயலியை மனையூர் கட்சி அலுவலகத்தில் நேற்று மாலை விஜய் தொடங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து கடந்த பதினாறு மணி நேரத்தில் இருபது லட்சம் பேர் உறுப்பினர்களாக இதில் சேர்ந்துள்ளனர். மேலும் முகாம்கள் மூலமாகவும் உறுப்பினர்களை சேர்க்க நிர்வாகிகளுக்கு தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அறிவுறுத்தியுள்ளார். இதுகுறித்தான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் சிவராமன் வழங்க கேட்கலாம். சிவராமன், வணக்கம், விவரங்கள்.
வணக்கம் தீபிகா. நேற்றைய தினம் பார்த்தோமேயானால் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் புதிய செயலியை வந்து அறிமுகப்படுத்தினார். குறிப்பாக வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தலில் விஜய் தவெக போட்டியிடக்கூடிய சூழ்நிலையில் புதிய செயலியின் மூலம் உறுப்பினர்களை சேர்க்கக்கூடிய அந்த பணிகளை நேற்றைய தினம் துவங்கி வைத்தார். நேற்றைய தினம் பார்த்தோமேனால் உலக மகளிர் தினம் கொண்டாடப்பட்டது. இந்த சூழ்நிலையில் நேற்று அவர் மாலை வந்து இந்த ஒரு ஐந்து மணி அளவில் இந்த புதிய செயலியினை துவங்கி வைத்து அவர் முதல் உறுப்பினராக சேர்ந்து ஒரு புதிய ஒரு வீடியோவையும் வெளியிட்டிருந்தார். இந்த சூழ்நிலையில் கடந்த பதினான்கு பதினாறு மணி நேரத்தில் பார்த்தோமேயானால் இருபது லட்சத்திற்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் பார்த்தோமேயானால் தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்திருப்பதாக தற்பொழுது ஒரு தகவலானது கிடைக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து புதிய உறுப்பினர்கள் சேர்க்கக்கூடிய அந்த பணி தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. குறிப்பாக கிளை, வட்டம், மாவட்டம் என பிரித்து இந்த உறுப்பினர் சேர்க்கைகள் சேர்க்கக்கூடிய பணிகளானது தற்பொழுது வந்து நடைபெற்று வருகிறது. இப்ப கிராமப்புற பகுதிகளில் பார்த்தோமேயானால் முதியவர்கள், அதே போன்று போதிய இந்த தொழில்நுட்ப அறிவு இல்லாதவர்கள் போன்றவர்கள் உறுப்பினர்களாக சேர்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. இவர்களுக்கு வந்து பார்த்தோமேயானால் ஒரு சிறப்பு முகாம்களை ஏற்படுத்த வேண்டும். ஒவ்வொரு கிராமப்புற வாரியாக, சட்டப்பேரவை தொகுதி வாரியாக புதிய வந்து பார்த்தோமேயானால் ஒரு புதிய வந்து முகாம்களை உருவாக்க வேண்டும் என்றும் நடிகர் விஜய் அவர்கள் அறிவுறுத்தி இருக்கிறார். ஏனென்று சொன்னால் தற்பொழுது இந்த தொழில்நுட்பத்தில் புதிய தலைமுறையினர் தான் இந்த தொழில்நுட்பம் மூலம் தங்களை உறுப்பினர்களாக அவர்கள் சேர்த்துக் கொள்கின்றனர்கள். அவர்கள் தங்களுடைய பெற்றோர்களையும் இதில் இணைத்துக் கொண்டிருக்கின்றனர். ஆனால் இதற்கு முந்தைய தலைமுறையினர், அதாவது பார்த்தோமேயானால் ஒரு எழுபது எண்பதுகளில் அந்த பிறந்த ஒரு தலைமுறையினர் இது போன்ற ஒரு தொழில்நுட்பம் மூலம் தங்களை வந்து உறுப்பினர்களாக சேர்க்க முடியாத ஒரு தொழில்நுட்ப சிக்கல்கள் இருக்கிறது. அந்த சிக்கல்களை களைந்து அவர்களை இந்த உறுப்பினர்களாக சேர்க்கக்கூடிய பணிகளையும் முடுக்கிவிட வேண்டும் என்று நடிகர் விஜய் அறிவுறுத்தியதன் பேரில் தற்பொழுது அவர்களுக்கான அந்த சிறப்பு முகாம்கள் ஏற்பாடு செய்வதற்கு தயாராக இருக்க வேண்டும் என்றும் நடிகர் விஜய் அவர்கள் கட்சி நிர்வாகிகளுக்கு, மாவட்ட செயலாளர்கள், அதே போன்று மாநில நிர்வாகிகளுக்கு இந்த அறிவுறுத்தல்களை அவர் வழங்கியிருப்பது குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக நேற்றைய தினம் நடிகர் விஜய் வெளியிட்ட அந்த அறிக்கையில் மகளிர் தினத்தை முன்னிட்டு மகளிர்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த தமிழக வெற்றி கழகத்தின் உறுப்பினர் அட்டையை நான் பெற்றுக்கொண்டேன், பெருமகிழ்ச்சி அடைகிறேன். பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற அடிப்படை சமத்துவ கொள்கைகளை பின்பற்றி தமிழக வெற்றி கழகத்துடன் இணைந்து மக்கள் பணி செய்ய விரும்பினால் உறுதிமொழியை படித்துவிட்டு கீழே இருக்கக்கூடிய அந்த உறுப்பினர் சேர்க்கை படிவத்தை பயன்படுத்தி மிகவும் சுலபமான முறையில் உறுப்பினர் அட்டையை உடனடியாக பெற்றுக்கொள்ளலாம். குறிப்பாக அவர்களுடைய அந்த ஆதார் கார்டு எண் மற்றும் அந்த வாக்காளர் அடையாள அட்டை உள்ளிட்டவை பயன்படுத்தி அவர்கள் இந்த வெற்றி கழகத்தின் உறுப்பினர் அட்டைகளை பெற்றுக்கொள்ளலாம் என நேற்றைய தினம் வந்து பார்த்தோமேனால் ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தார். இதில் அவர் குறிப்பிட்டிருக்கக்கூடிய உறுதிமொழி முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. நமது நாட்டின் விடுதலைக்காக, உரிமைகளுக்காக தமிழ் மண்ணில் தீரத்துடன் போராடி உயிர் நீத்த வீரர்களை எப்பொழுதும் போற்றுவோம் என்று கூறி அந்த உறுதிமொழியை ஒரு விரிவாக கொடுத்திருக்கிறார். ஜாதி வேற்றுமைகளை கடந்து அனைவருடன் விழிப்புணர்வை ஏற்படுத்தி அனைவருக்கும் சம வாய்ப்பு கிடைக்க நான் பாடுபடுவேன் என்று தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக இந்த உறுதிமொழி படிவங்களை படிக்க தெரியாத அந்த பாமர மக்களுக்கு படித்து காண்பித்து அவர்களுக்கு புரியும் வண்ணம் விரிவாக எடுத்துரைத்து அதன் பின்பு அவர்களை உறுப்பினர்களாக சேர்க்க வேண்டும் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். அதே போன்று நடிகர் விஜய் அவர்கள் மக்களை நேரடியாக சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும், அதற்கான காலம் இப்பொழுது இல்லை என்பதையும் மக்களிடம் தெளிவாக எடுத்து கூற வேண்டும் என்றும் அவர் இந்த நிர்வாகிகளுக்கு பார்த்தோமேனால் தொலைபேசி வாயிலாக தெரிவித்திருக்கிறார். தற்பொழுது ஒரு பதினான்கு மணி நேரத்தில் இருபது லட்சத்திற்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் இணைந்திருப்பது ஒரு குறிப்பிடத்தக்க செயலாக பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து இந்த உறுப்பினர் சேர்க்கக்கூடிய பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருவது குறிப்பிடத்தக்கது. வரக்கூடிய காலங்களில் உறுப்பினர் சேர்க்கை முடிந்த பின்பு எவ்வளவு உறுப்பினர்கள் அதிகாரப்பூர்வமாக இணைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பது குறித்த விவரங்களை தமிழக வெற்றிக் கழகம் அறிக்கை வாயிலாக வெளியிடப்படும் என தெரிகிறது.
தமிழக வெற்றிக் கழகத்தில் கடந்த பதினான்கு மணி நேரத்தில் இருபது லட்சம் பேர் உறுப்பினர்களாக சேர்ந்துள்ளனர். விவரங்களுக்கு நன்றி சிவராமன்.